Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்கழி மாதத்தோட முதல் நாளும் ரெண்டாவது நாளும் நான் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை பண்ணியிருந்தேன். அதை உங்கள்கிட்ட கொஞ்சமாக நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். மார்கழி மாதம் வர்றதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து பூஜை ரூம் ஃபுல்லாக வந்து டீப் க்ளீனிங் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு மாக்கோலம்லாம் போட்டு எப்போதும் நம்ம பூஜைக்கான ஏற்பாடெல்லாம் என்னென்ன செய்வோமோ அது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொன்றா செஞ்சிட்ருந்தேன். மார்கழி மாதம் பார்த்திங்க அப்படின்னா மகாவிஷ்ணுக்கு உகந்த மாதம், சிவனுக்குமே உகந்த மாதம் தான். நம்ம மகாவிஷ்ணுவுக்கு பார்த்திங்க அப்படின்னா வைகுண்ட ஏகாதசியிலும் மார்கழியில் தான் வரும். திருப்பாவையில் நம்ம வந்து பாடி வந்து மகாவிஷ்ணுவை வந்து நம்ம வந்து பூஜை பண்ணணும். சிவனுக்கும் திருவாதிரைலாம் வரும். திருவன்பாவையெல்லாம் பாடி நம்ம வந்து பூஜை பண்ணோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. விஷ்ணு சகஸ்ரநாமம்லாம் சொல்லணும் அப்படின்னா இன்னுமே ரொம்ப நல்லது. நிறைய பலன்கள் தரக்கூடிய மார்கழி மாதத்தை சிறப்பாக வரவேற்கணும் அப்படிங்கிறதுக்காக பூஜை ரூம் பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாகவே நான் வந்து இறக்கி சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டேன். எப்போதுமே இது பண்ணுறது தான், இருந்தாலும் மார்கழி மாதம் அப்படிங்கும்போது ரொம்ப சிறப்பாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் நடுவீடு வரையும் பார்த்திங்க அப்படின்னா புதுசாக போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் பூஜை பாத்திரம், அதுக்கப்புறம் ஃபோட்டோஸ் எல்லாத்துக்குமே புதுசாக பொட்டெல்லாம் வச்சுருந்தேன். எப்போதும் நம்ம நிலைவாசலுக்கு பூஜை ரூம் மாதிரியே வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். நிலைவாசலும் பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஃபஸ்ட்டு காஞ்ச துணியால் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் ஈர துணியை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு எப்போதும் நம்ம வந்து பட்டை போட்டோம்னா பட்டை, ராமம் போட்டோம் அப்படின்னா ராமம், அந்த மாதிரி போட்டு நான் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு நான் வந்து எனக்கு நான் எப்போதும் எப்படி நான் வந்து அலங்காரம் பண்ணுவேனோ அதே மாதிரியே பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாகவே நான் வந்து நிலைவாசல் தான் பார்த்திங்க அப்படின்னா அழகாக பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் மாக்கோலம்லாம் போட்டுட்டு நம்ம பார்க்கும்போது பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைபாக இருக்கும். நான் எப்போதுமே பூஜைக்கு இப்படிலாம் தான் பண்ணுவேன். இது வந்து பிரம்ம முகூர்த்தத்தோட முதல் நாள் பூஜை. மார்கழி ஒன்று அன்னைக்கு பார்த்திங்க அப்படின்னா பழைய பூ எல்லாத்தையும் நான் எடுத்துட்டேன். முதல் நாள்லாம் நம்ம சாமி கும்பிட்டுருவோம் இல்லையா, அந்த பூவெல்லாம் நான் எடுத்துகிட்டு இருந்தேன். எடுத்துட்டு புதுசாக பூ போட்டிருந்தேன். அன்றைக்கி முதல் நாள் அப்படிங்கிறதுனால நான் கொஞ்சம் கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்து பார்த்திங்க அப்படின்னா வாசலில் ஒரு சின்ன சைஸ் கோலம் தான் போட்டிருந்தேன். போட்டுட்டு கலர்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்து எல்லா வேலையும் முடிச்சிருந்தேன். நல்லா ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வாசலில் தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சாமி ஃபோட்டோக்கெல்லாம் பூ புதுசாக வச்சுக்கிட்டு இருக்கிறேன். வெறும் தண்ணி தெளிக்காமல் மஞ்சள் மஞ்சள் தண்ணி தான் நான் வந்து தெளித்து கோலம் போட்டிருந்தேன். நமக்கு வந்து சாணம்லாம் கிடைக்கிது அப்படின்னா நீங்கள் சாணம் கூட தெளித்து நீங்கள் கோலம் போடுறது ரொம்பவே நல்லது. சாணம் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் மஞ்சள் தண்ணி தெளித்து கோலம் போடுங்க. வாசலில் ரெண்டு சைடும் பார்த்திங்க அப்படின்னா விளக்கேற்றணும். இப்போ நான் ஒரு துணை விளக்கோட உதவி கொண்டு பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து வாசலில் ரெண்டு சைடும் விளக்கேற்றிட்டு வரேன். முதல் நாள் பார்த்திங்க அப்படின்னா அஞ்சே காலுக்கெல்லாம் நான் வந்து சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். இன்றைக்கி ரெண்டாவது நாள் கொஞ்சம் லேட் ஆகிட்டு அதனால் கோலமும் பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக தான் போட்டிருந்தேன். அதையுமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். பூஜை ரூமில் பார்த்திங்க அப்படின்னா மொத்தமாக நான் ஒரு அஞ்சு விளக்கு ஏற்றிருந்தேன். அதில் ஒரே ஒரு விளக்கு நெய் விளக்கு ஏற்றிருந்தேன். அதுக்கப்புறம் பிரம்ம முகூர்த்தத்துக்கு தனியாக நான் வந்து விளக்கு ஏற்றிருந்தேன். பூஜை ரூம் ஃபுல்லாக வந்து விளக்கு ஏற்றிட்டு பிரம்ம முகூர்த்தத்துக்கும் பார்த்திங்க அப்படின்னா விளக்கு ஏற்றிட்டு நான் வந்து திருப்பாவை திருவெம்பாவை ரெண்டுமே பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து படிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து லலிதா சகஸ்ரநாமமும் போட்டு விட்டுட்டு நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பூஜையை வந்து அன்றைக்கி ரொம்ப சிறப்பாக வந்து செஞ்சு முடித்தேன். ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு. மார்கழி மாதம் ஒன்றாந்தேதி பூஜை பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஏற்கனவே நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் பூஜை ரூமுக்கு கீழே தான் நான் வந்து செய்வேன். பூஜை ரூமில் எப்போதும் விளக்கேற்றிட்டு கீழே வைப்பேன். அதே மாதிரியே இந்த வாட்டியும் நான் செஞ்சுருந்தேன். முதல் நாள் பார்த்திங்க அப்படின்னா சிம்பிளாக தான் போட்டிருந்தேன் கோலம். இருக்கிற கலரை வச்சு கலர் கொடுத்துருந்தேன். கலர் கொடுத்துட்டு வாசலில் ரெண்டு சைடும் பார்த்திங்க அப்படின்னா விளக்கேற்றிட்டு பூ உருளி ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதை வீடியோவில் காட்டலை. நிலைக்கும் பார்த்திங்க அப்படின்னா பூலாம் வச்சுருந்தேன். மஞ்சள் குங்குமம்லாம் நம்ம வச்சது அப்படியே இருந்தது. மார்கழி மாதத்தோட முதல் நாள் அப்படிங்கிறதுனால நான் வந்து கல்லுப்பு பாக்கெட் வச்சு சாமி கும்பிட்டுருந்தேன். ஏலக்காய் தட்டி போட்ட பால் வந்து வச்சு நெய்வேத்தியம் பண்ணியிருந்தேன். சாமிலாம் கும்பிட்டு முடித்ததுக்கு அப்புறமா நான் வந்து உப்பு ஜாடியில் பார்த்திங்க அப்படின்னா அந்த கல்லுப்பை வந்து நிறச்சி வச்சுருந்தேன். ரொம்பவே மனசுக்கு நிறைவாக முதல் நாள் பூஜை எனக்கு இப்படி தான் போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சு அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். ரெண்டாவது நாள் இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் லேட்டாகிட்டு அதனால் பார்த்திங்க அப்படின்னா சிம்பிளாக ஒரு கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு இன்றைக்கி ஒரு அஞ்சே முக்கால் கிட்டக்க தான் பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து இன்றைக்கி விளக்கு ஏற்றிருந்தேன். அஞ்சே முக்கால் ஆகிறது கொஞ்சம் நேரம் இருந்தது, அந்த மாதிரி டயத்தில் ஏற்றிருந்தேன். விளக்கேற்றி நல்லாவே சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். இன்றைக்குமே பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி நட்ஸ் தான் வச்சுருந்தேன் நெய்வேத்தியத்துக்கு. அஞ்சு விளக்கு ஏற்றிட்டு ரொம்ப சிம்பிளாக எளிமையான முறையில் சாமி கும்பிட்டுருந்தேன். இன்றைக்கி சஷ்டி அப்படிங்கிறதுனால சற்கோணம் கோலம் போட்டு நான் வந்து விளக்கேற்றிருந்தேன். திருப்பாவை திருவெம்பாவையும் பாடி நான் வந்து சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். இப்படி தான் மார்கழி மாதத்தோட ரெண்டு நாளும் எனக்கு போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சு அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.